உங்கள் யூடியூப் தோழன் மீண்டும் செய்தி தொழில் உங்களை சந்திக்கிறேன். தலைப்பு: சுமை தாங்கி சுமை தாங்கிய நினைவுகள் உங்களுடன் உங்கள் நினைவுகளுடன் அலாவுதீன் படிப்பதை கேளுங்கள். நினைவுகளின் சுமை சுமைதாங்கியாய் சுமையதனில் சுகமும் உண்டு சுமையும் உண்டு நெஞ்சமதில் ரணங்கள் ஏராளம் உண்டு. உயிரோடு உணர்வையும் உரசி பார்த்த உண்மைகள் விட்டு விலகவும் முடியாமல் தொட்டு தொடரவும் முடியாமல் தவிக்கும் மனதை மீட்டு தந்தது. சுமை என்று நாம் சுமக்கும் சுமை எதுவும் இங்கு சுமையல்ல. ஆறுதல் தரும் உள்ளங்கள் அருகில் இருக்கும் வரை சுமை கூட சுகமாகும். வேதனையும் உன் ஆறுதல் வார்த்தையிலேயே பனிக்கட்டியாய் கரையும். புராணத்தில் பதிந்த உண்மைகள் நெஞ்சமதை நெகிழச் செய்திடும். நிறை மாதம் சுமந்தபடி அன்ன ஆகாரமின்றி ஏங்கி ஏங்கி ஏழ்மை சூழ்ந்த நாட்கள். வயிற்று பசியால் வாடி உடல் மெலிந்து துவண்டு போக ஈரத்துணி சுற்றி தன் பசியதனை தான் மறைத்தாலும் கருவிற்குள் உயிர் கொண்ட சிசு என்ன செய்யும்? பசியின் கொடுமையது எல்லை மீற மயக்க நிலையடைய தெளிந்து எழாமலேயே உயிரது உடலை விட்டு பிரிய தாங்க இயலாத வேதனை தீர்க்க முடியாத பசி இறக்கி வைக்காத சுமையோடு மண்ணோடு மண்ணாகிப் போன சோகத்தின் சுமை சுமை தாங்கியாய் எழுந்து நின்றது. பாதசாரிகள் தன் பாரத்தை இறக்கி வைக்க ஓய்வெடுக்க உயர்ந்து நின்றது. சுமைதாங்கியதில் அமர்ந்து இளைப்பாரி மீண்டும் செல்ல மனதிற்குள் ஏனோ சிறு சலனம். இதயத்தில் என்னமோ ஓர் வலி கண்கள் கசிகிறது. தாங்கி நிற்கிறது நினைவுகளின் சுமை சுமைதாங்கியாய். எதுவும் நிரந்தரமில்லை எனும்போது இதுவும் நிரந்தரமில்லை. நினைவுகளின் சுமை இங்கு சுமையல்ல. இந்த சோகமான செய்தி உங்கள் மனதை பாதித்திருந்தால் ஒரு லைக் செய்து ஷேர் செய்து உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற மறக்காமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.